கோயம்புத்தூரில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரத்னம் டெக் பார்க் ரொம்ப பாப்புலருங்க. இது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்துலேயே எல்என்டி டெக் பார்க் பதிமூணு ஏக்கரில் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. Karpagam university, Karpagam medical college, இது எல்லா பக்கத்தில் ஒரு பதிமூணுலேருந்து பத்து நிமிஷம் டிரைவில் உங்களுக்கு ஒரு இருபத்தி ஒரு சென்ட் பெரிய ஃபார்ம்லேண்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தான் நம்ம பழமுதிர் தோட்டம் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் நம்ம பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டி. உங்களுக்கு ரோட்ஸ் எல்லாமே பேவர் பிளாக்ஸ் போட்டிருக்கோம், ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டிருக்கோம், ஃபுல்லாக பிளான்டேஷன்ஸ் வச்சுருக்கோம். ஒவ்வொரு இருபத்தி ஒரு சென்ட் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பல மரங்கள் நம்ம நம்ம நட்டு வச்சுருக்கோம். இது போக உங்களுக்கு நீங்கள் உங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி பல மரங்களும் தோட்டங்களும் நீங்கள் வைக்கணும்னா தாராளமாக அதில் வச்சுக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா மட்டும்தாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி பெரிய பங்களா டைப்பில் வீடு கட்டலாம், வில்லாஸ் கட்டலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்விம்மிங் பூலோட உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணுன்னாலும் இது உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தி ஒரு சென்ட்லேருந்து இருபத்தி அஞ்சு சென்ட்டாக நம்ம கொடுக்குறோங்க. உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் இந்த ஐடி ஹப்புக்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு ட்ரீம் ஃபார்ம் ஹவுஸ் கட்டணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இடம் இதுங்க. தேங்க்யூங்க.